அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வந்திருக்கிறோம். உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களை பலப்படுத்தி வைத்திருக்கிறீர். நீர் எங்களை மகிமையில் வைத்திருக்கிறீர். ஓ, எங்களை நீர் தெரிந்து கொண்டீர், ஏற்றுக்கொண்டீர். அப்பா, பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய புரிதலின் கண்களை திறந்தருளும். வசனத்தை புரிய, பர்பஸ் புரிய, எங்களுடைய நோக்கம் புரிய, நாங்கள் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கான நோக்கம் புரிய, எங்களுக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிற உம்முடைய மகத்துவமான மகிமையின் வல்லமை என்னதென்று புரிந்து கொள்ள நீர் கிரியை செய்யும். Oh, we give you all the glory and honor. In Jesus' name. Amen. Amen. இப்போ நம்ம வாசித்த பகுதி அப்போஸ்தலர் 16ல் ஒரு 16 17லேருந்து படிச்சுட்டு இருந்தோம். படித்து பார்த்தோம்னா, பவுலும் சீலாவும் ஒரு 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 அம்மா மேலே இருந்த அசுத்த வல்லமையை துரத்துறாங்க. உடனே அங்கே பிரச்சனை உண்டாகுது. அந்த அந்த அசுத்த வல்லமையை வச்சு தொழில் செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு தொழிலில் பாதிப்பு ஏற்படுது. ஸோ எந்த ஒரு வல்லமைக்கு பின்னாகவும் ஒரு தொழில் ஒன்று இருக்குது. ஸோ அந்த தொழில் பாதிக்கப்படும் பொழுது அதுக்கு பின்னாடி இருக்கிற பணம் பாதிக்கப்படுது. அதுக்கு பின்னாடி இருக்கிற பணம் பாதிக்கப்படும் பொழுது பிரச்சனை பவுலுக்கு எதிராக அவங்க கிளப்புறாங்க. ஸோ இது பேட்டர்ன், உலகத்தினுடைய பேட்டர்ன். இப்போ எல்லாம் இப்போ நல்லா பார்த்தோம்னா ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஒரு மைண்ட் செட்டுக்கு பின்னாடி என்ன இருக்கும்? ஒரு சிந்தனை ஓட்டம். மைண்ட் செட்னா சிந்தனை ஓட்டம். இப்போ சிந்தனை ஓட்டத்துக்கு பின்னாடி ஒரு வியாபாரம் இருக்கும், அல்லது ஒரு டிரான்சாக்ஷன் இருக்கும், பரிவர்த்தனை இருக்கும். அந்த பரிவர்த்தனை நியாயமான பரிவர்த்தனை, அநியாயமான பரிவர்த்தனையாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தைகிட்ட 10 ரூபா கொடுத்து, குழந்தை விட்ருங்க, என்கிட்ட சின்ன வயசில் நம்ம கடைக்கு போவோம்னு சொல்லி ஒரு 10 ரூபா கொடுத்தா, நீ 5 ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு மிச்சம் 5 ரூபா கொண்டு வா அப்படின்னா, அந்த குழந்தை போயிட்டு வாங்கும். வாங்கிட்டு அதை அப்படியே பார்க்கும். அதை அப்படியே பார்த்தா கடையில் ஒரு மிட்டாய் இருக்கும். உடனே சரி 1 ரூபாய்க்கு இந்த மிட்டாய் வாங்கி சாப்பிட்ருவோம், இப்போதைக்கு சாப்பிட்ருவோம், அப்புறம் என்ன பண்ணுவோம், கதை சொல்லி மேனேஜ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபாய்க்கு 4 தேன் மிட்டாயை வாங்கி சாப்பிட்டுட்டு 4 ரூபா சில்லறையை கொண்டு வந்து அம்மா கையில் கொடுக்கும். அம்மா கையில் கொடுத்தோடனே, எங்கே மிச்சம் 1 ரூபா? இங்கே தாம்மா இருந்துச்சு, அது கீழே விழுந்துருச்சுமா அப்படிங்கும்.
அந்த டிரான்சாக்ஷனில் நடக்கிற பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு மைண்ட் செட் இருக்குது, ஒரு சிந்தனை ஓட்டம் இருக்குது. இச்சையை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைமை ஒன்று இருக்குது. அந்த இச்சையை கட்டுப்படுத்த முடியாத அதுக்கு பின்னாடி ஒரு வல்லமை வேலை பார்த்துட்டு இருக்குது. ஸோ இதை தான் பவுல் சொல்கிறாரு, துரைத்தனங்களும் அதிகாரங்களும் தான் நம்மளுடைய எதிரி, மாமிசம் நம்மளுடைய எதிரி இல்லை அப்படிங்கிறார். ரத்தமும் மாமிசமும் நம்மளுடைய எதிரி இல்லை அப்படிங்கிறார். அப்போ சிந்தனை ஓட்டங்களுக்கு பின்னாக, எந்த ஒரு சிந்தனை ஓட்டங்களுக்கு பின்பாகவும் ஒரு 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 வல்லமை, ஒரு ஆளுகை அமைஞ்சிருக்குது. இதுவே பெரியவங்கள்ட்டையும் சிந்தனை ஓட்டங்களுக்கு பின்னாடி பார்த்தோம்னா ஒரு ஒரு ஆளுகை அமைஞ்சிருக்கிறோம் நம்ம. அதனால தான் வசனம் திருப்பி திருப்பி சொல்லுது, நம்மகிட்ட சொல்லுது, மனதை புதுப்பியுங்கள், மனதை புதுப்பியுங்கள், மனதை புதுப்பியுங்கள். ஏன்னா நம்மளுடைய மனுஷிகமான மனம் பிசாசுக்கு ஒத்து இருக்குது. அதனால தான் பேதுருவை பார்த்து சொல்லும் போது, எனக்கு பின்பாக போ சாத்தானே அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மனுஷனுக்கு ஏதுவானவைகளை நீ சிந்திக்கிறாய் அப்படிங்கிறார். பின்பாக போன்னு சொன்னது சாத்தானே, அடுத்தது சொல்றது மனுஷனுக்கு ஏதுவானவைகளை சிந்திக்கிறாய். மாம்ச சிந்தனை தேவனுக்கு விரோதமான பகை. ஸோ இப்போ இந்த செய்தியை பார்ப்போம். இந்த அதிகாரத்தில் ஒரு விஷயம் நடக்குது. இப்போ பாலை அடித்து தலைகீழ கட்டிட்டாங்க. தலைகீழ அவர் தொங்கிக்கிட்டு இருக்கிறாரு. ரத்தம் சொட்ட சொட்ட ரத்தம் சொட்டுட்டு உடம்புல அடித்து கிழிச்ச காயங்கள் இன்னும் அப்படியே வலியும் வேதனையில் பாட்டு பாடி கத்தரை துதிச்சிட்டு இருக்காங்க. கத்தரை துதிச்சிட்டு இருக்கும்போது மகா பெரிய வல்லமை அங்கே வேலை பார்க்குது. பூமி அதிருது. அந்த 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 பில்டிங் ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே அதிரி உடஞ்சி இவர்களுடைய கையில் உள்ள கட்டுகள் எல்லாம் என்ன ஆயிடுச்சு, அவிழ்ந்துருச்சு. இப்போது திடீர்னு எழும்புன அந்த அந்த ஜெயிலர், எந்த ஜெயிலர் இவரை கட்டினாரோ அந்த ஜெயிலர் எழும்பி பார்த்தா கதவுகள் திறந்திருக்குன்னு அவர் எல்லோரும் ஓடிட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவருடைய அடுத்த நாள் அவருடைய உயிர் போயிடும், அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவரை அடிப்பாங்க, அவருடைய வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் எல்லாம் டக்குன்னு அவருடைய பட்டயத்தை எடுத்து அவர் கழுத்தை அறுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது பவுல் அந்த இடத்துல சொல்கிறாரு, இதெல்லாம் அந்த வசனங்கள் 16வது அதிகாரத்தில் இது முழுசாக இருக்குது, நீங்கள் படிங்க. இன்றைக்கி இதை 16வது அதிகாரத்தை இன்றைக்கி கொஞ்சம் தியானம் பண்ணுங்கள். 18வது வசனத்துலேருந்து தியானம் பண்ணுங்கள். அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறாரு, சத்தமாய் பவுல், நீ உனக்கு ஒரு தீங்கையும் செய்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இப்போ இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணிட்டு, அடித்தது அவர் தானே, கட்டுனது அவர் தானே, தலைகுப்புற தொங்க விட்டது இந்த மனிதன் தானே, அப்போ பவுலுக்கு டெக்னிக்கலாக இவர் எதிராளி தானே இல்லையா?
காயப்படுத்தினவர், தலைகீழாய் கட்டி போட்டவர், ரோம அரசாங்கத்திற்கு வேலை செய்பவர். டெக்னிக்கலாக பார்த்தா, நம்மளுடைய புரிதலின் பார்த்தா எதிரி தானே, எதிராளி தானே. ஆனால் பவுல் அவருடைய ஜீவன் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு, அவருடைய ஜீவனை அவரே எடுத்துக்கொள்ளாதபடிக்கு பவுல் அந்த இடத்துல சத்தமாக பேசி அதை நிப்பாட்டுறார். உனக்கு ஒரு தீங்கும் செய்து கொள்ளாதே அப்படிங்கிறார். என்ன அவசியம்? இன்னொரு பாயிண்ட்டு நம்ம யோசித்து பார்த்தா, பவுல் தப்பித்து ஓடி இருக்கலாமே, கதவுகள் திறந்துருச்சே, கையின் கட்டுகள் அறுப்புண்டுருச்சே. பவுல் தப்பித்து ஓடாம அங்கேயே உட்காந்துக்கிட்டு தன்னைத்தானே வெளிப்படுத்துறார். தான் எங்க இருக்கான் அந்த இடத்துல பேசி ஒரு விசை கூட கட்டுண்டு அடிபடுவதற்கு ரெடியா அந்த இடத்துல அவர் சொல்றாரு, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் மகாபெரிய வல்லமையினால விடுதலை ஆக்கிட்டாரு. பவுல் ஓடி போக சம்மதியாமல் அந்த நிலையிலேயே அங்கேயே உட்கார்ந்துக்கிட்டு நான் இங்கே தான் இருக்கேன்னு வேற சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்? பவுல் ரெடி, அடுத்த கட்டுக்கு, அடுத்த அடிக்கு. <laughs> எப்படிப்பட்ட ஒரு அன்பு பாருங்க. ஏன்னா பவுலினுடைய புரிதலும் பவுலினுடைய வாழ்க்கையும் எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா, என்னை ஒன்றும் கட்ட முடியாது, என்னை ஒன்றும் கொல்ல முடியாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டார். அந்த அளவுக்கு அன்பு அவரிடத்திலிருந்து வெளியே ஓடும் பொழுது, அதனால தான் கல்லிட்டு எரிஞ்சு அவரை கொலை செய்யும் பொழுது அவர் உதறி எழும்பி திருப்பி மீண்டும் அந்த பட்டணத்துக்கு போகிறார். That is the power of immortality. அதாவது அன்பின் உச்சம் சாகாமையின் வல்லமை. அன்பினுடைய உச்சம், அதாவது எந்த அளவுக்கு அன்பு வெளியே போகுதோ அந்த அளவுக்கு the power of அது பவுலுடைய வாழ்க்கையில பார்க்குறோம். ஸோ இன்னொரு தடவை அவர் ரிவீல் பண்ணுறார், நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படிங்கிறார். எதுக்காக? அவருக்கு ரொம்ப ஆழமான ஒரு புரிதல் இருந்துச்சு. எந்த ஒரு மனிதனும் தனக்கு எதிராளியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு மனிதனும் தனக்கு எதிராளியாய் இருக்க முடியாது. மனிதனை உபயோகிக்கிற துரைத்தனங்களும் அதிகாரங்களும் தான் எதிராளி, மனிதன் இல்லை. அது புரிஞ்சதுனால இந்த மனிதனுடைய வீழ்ச்சியை இவர் ஏற்க மாட்டுகிறார். சத்தமிட்டு சொல்லி அவருடைய சாவை, அவருடைய வீழ்ச்சியை, அவருடைய மரணத்தை அன்னைக்கு நிப்பாட்டுறார். இந்த புரிதல் இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்? இந்த புரிதல் இல்லை, மனிதன் நமக்கு எதிரி இல்லை அப்படிங்கிற புரிதல் இல்லைன்னா அன்னைக்கு கிறிஸ்தவ சாட்சி ஒன்று ரெடி பண்ணியிருப்பாங்க. கூட இருக்கவங்க என்ன சாட்சி ரெடி பண்ணியிருக்கலாம்? என்னை எதிர்த்தார் அவர், கர்த்தர் அவரை அடித்தார், அவரே அவர் கழுத்தை அரித்து கொண்டு செத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு சாட்சி அன்னைக்கு ஒன்று ரெடி ஆயிருக்கும். எந்த புரிதல் இல்லைன்னா, மனிதன் நமக்கு எதிரி இல்லைங்கிற புரிதல் இல்லைன்னா வேற ஒரு ஃபால்ஸ் டெஸ்டிமனி, ஒரு தவறான சாட்சி ஒன்று ரெடியாயிருக்கும். எங்களை போட்டு அடித்தார்கள், கர்த்தரோ எங்களை வல்லமையாய் விடுவித்து அவர்களே அவர் கழுத்தில் கத்தி வைத்து மரித்து போனார்கள் அப்படின்னு ஒரு சாட்சி. ஆனால் இங்கேயோ வேற ஒரு சாட்சி உண்டாகுது. இவர்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு சாட்சி. மரணம் தவிர்க்கப்பட்டது, வீழ்ச்சி தவிர்க்கப்பட்டது, சகோதரனுடைய சகோதரியுடைய நிலை மாறினது. அன்பு காட்டக்கூடிய வல்லமை பவுல்கிட்ட கிரியை செய்தது. அதே வல்லமை நமக்குள்ளேயும் கிரியை செய்துட்டு இருக்குது. நம்மளை அன்பு காட்டச் செய்யக்கூடிய உயிர் தெழுந்த இயேசுவை உயிர்த்தெழச் செய்த அதே வல்லமை நமக்குள்ளேயும் கிரியை செய்துட்டு இருக்குது. அதாவது இது இது படிக்கும் போது பேரலாக சகேயுவை பற்றி படித்தா, இயேசு கிறிஸ்து சகேயு வெறுக்கப்பட்ட ஒரு மனிதன். சகேயு எல்லோரோடும், சகேயு அதாவது டாக்ஸ் கலெக்டர், வரி வசூல் செய்கிற ஒருத்தர், இஸ்ரவேலுடைய மண்ணில் இருந்துக்கிட்டு ரோம அரசாங்கத்துக்காக டாக்ஸ் கலெக்ட் பண்ணுற ஒருத்தரை அவங்க வெறுக்கிறாங்க. வெறுப்பின் உச்சி தான் சகேயுடைய வாழ்க்கை. இப்போ சகேயு வந்து அந்த வெறுப்பிலேயே வாழ்கிறார், அந்த ரிஜெக்ஷன்லேயே வாழ்கிறார், அந்த ஏமாற்றத்திலேயே, ரிஜெக்ஷன்லேயே, அந்த காயத்திலேயே இருக்கிற சகேயுவை இன்று நான் உன்னோடு கூட போஜனம் செய்வேன்னு சொல்லிட்டு the Saviour, the celebrated Christ. ஏன்னா இயேசுவை சுற்றி அப்போது கூட்டம் ஜே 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 ஜேன்னு சொல்லி இயேசு ஒரு செலிபிரிட்டி, சுகமாக்குறாரு, அப்படி பண்ணுறாரு, ஓ வண்டர்ஃபுல் காட். அவர் கூப்பிட்றாரு, நான் இன்று உன்னோடு கூட நான் சாப்பிட போகிறேன், வா, உன் வீட்டில் தங்க போகிறேன் வா அப்படின்னு ஒன்று. அந்த அன்பு, அந்த எதிர்வினை, அந்த ரிஜெக்ஷனுக்கான எதிர்வினை, அக்செப்டன்ஸ், அது சகேயுவை என்ன சொல்ல வச்சதுன்னா, நான் எல்லாத்தையும் விற்று நான் கொடுக்குறேன், 4 மடங்காக கொடுக்குறேன், 5 மடங்காக கொடுக்குறேன், பல மடங்குகள் தருகிறேன்.
அந்த விஷத்துக்கு, அந்த விஷத்தை முறிக்கிற எதிர் விஷம் நம்ம கிட்ட இருக்கு. ஆன்டி வெனம். ஒன்று பாம்பு ஒன்று செலுத்துதுன்னா அதற்கான எதிராக செலுத்துறதுக்கான வல்லமை, எதிராக செலுத்தக்கூடிய அந்த ஃபோர்ஸ் நமக்குள்ள கர்த்தர் வச்சிருக்கிறார். அதுதான் நம்ம எபேசியர் 1:19 படிக்கிறோம். நமக்குள்ளே கிரியை செய்து கொண்டிருக்கிறதான மகத்தான தேவனுடைய வல்லமை, கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பின அதே ஆவியானுடைய வல்லமை நமக்குள்ள கிரியை செய்துட்டு இருக்குது. இப்போ நம்மளை நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஜெனரேட்டர் கான்ஸ்டண்ட்டாக ஒருத்தங்க லிக்விடு ஃபியூல் அதில் ஊற்றிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் தேவனுடைய ஆவி நமக்குள்ள அவர் நம்மளை பவர் பண்ணுறதுக்காக வச்சுட்டார். இயேசுவை உயிரோடு எழுப்பின அதே ஆவியானவர், பவுலை இப்படியாக அன்பு செலுத்த வைத்த அதே ஆவியானவர் நமக்குள்ளும் இருக்கிறபடினாலே நாமும் அன்பை கொட்டக்கூடிய செலுத்தக்கூடிய ஒரு வல்லமையான பாத்திரமாகவே நாம் இருப்போம். இதற்கு இதை நோக்கி பயணிக்கிறதுக்கான முதலான புரிதல், எவனும் எவளும் சகோதரனும் சகோதரியும், எதிர்த்த வீட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பாகிஸ்தானில் இருக்கிறவனா இருந்தாலும் சரி, எனக்கு எதிரியா இருக்க முடியாது. எனக்கு எதிரி துரைத்தனங்களும் அதிகாரங்களும் தான். அதே எதிரி தான் அவனுக்கும் அவனுக்குள்ளே வேலை செய்யுது. எனக்குள்ள மாறிக்கிட்டு இருக்கிற மைண்ட் செட்டு அவனுக்குள்ள மாறாம இருக்குது. ஏன்னா அவன் சிக்கியிருக்கான். மைண்ட் செட் மாற மாட்டேங்குது, மைண்ட் செட் மாற மாட்டேங்குது. மைண்ட் செட் மாறிச்சுன்னா எடுத்து வித்து எல்லாத்தையும் கொடுத்துருவான் அவன். நான் ரெடியா இருக்கேன், நான் இப்போ அதை செய்வேன். எனக்குள்ளிருந்து வெளிப்படுகிறதான தேவனுடைய வல்லமை இது. இந்த உலகத்துல அரிதான பொக்கிஷம் அன்பு. அரிதிலும் அரிது உண்மையை, அரிதிலும் அரிது லாயல்ட்டி, அரிதிலும் அரிது ஃபெய்த்ஃபுல்னஸ், அரிதிலும் அரிது. இதையெல்லாம் கண்டார்கள் என்றால் பொக்கிஷம். நம்ப மாட்டாங்க. முதல்ல முதல்ல நம்ப முடியாது. எப்படி எப்படி அப்படின்னு கேள்வி கேட்பாங்க, டவுட் பண்ணுவாங்க. அதனால தான் அட்டாக் பண்ணுவாங்க. டவுட் பண்ணுறதுனால அட்டாக் பண்ணுவாங்க. டவுட் பண்ணுறதுனால அவங்களால நம்ப முடியாது. டவுட் பண்ணுறதுனால எப்படி உங்களுக்குள்ளது இப்படி அன்பு வர முடியும், இது உண்மையா, பின்னாடி என்ன பிளான் வச்சிருக்கீங்க? அவங்க ஒரு பிளானும் இல்லை, ஒரு பிளானும் இல்லை. அன்பு செலுத்துவதே எங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம். அதற்காகவே அழைக்கப்பட்டோம். இந்த பூமியில பிதாவினுடைய அன்பை கொட்டி தீர்க்க அழைக்கப்பட்டோம், கொட்டி தீர்க்க அழைக்கப்பட்டோம். பிதாவும் அப்படியே அன்பு கூர்ந்தார். ஒரே குமாரனை கொடுத்து இவ்வளவாய் அன்பு. So end of the day நமக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்கிறதான தேவனுடைய வல்லமை நமக்குள்ளிருந்து அன்பை கொட்டி தீர்க்க ஆசைப்படுகிறது. பிதாவினுடைய அன்பை. அதுதான் ஒப்புரவாக்கும் ஊழியம். பிதாவுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கிற பகையை நாம் நடுவில் போய் நின்று இந்த அன்பை ஊற்றி ஒப்புரவாக்குகிற ஊழியம். கிறிஸ்துவை பற்றி சொல்லுவதும் கிறிஸ்துவாகவே ஜீவிப்பதும்.
இன்னைக்கு நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல ஒரு விசை கூட நாம நம்மக்கிட்ட சொல்ல வேண்டியது என்னன்னா, எவனும் எவளும் எனக்கு எதிரியா இருக்க முடியாது. இந்த உலகத்துல மாமிசமும் ரத்தமும் நமக்கு எதிரி அல்ல, மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு யுத்தமும் அல்ல. அதான் பவுல் இந்த புரிதல் இருக்கிறதுனால, இந்த அன்பை குறித்ததான புரிதல் இருக்கிறதுனால பவுல் எபேசியர் 6வது அதிகாரம் யுத்தத்தை பத்தி பேச ஆரம்பிக்கும் போது முதல்ல சொல்லிடுறார், மாமிசமும் ரத்தமும் நமக்கு எதிராளி அல்ல, நமக்கு யுத்தம் மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல. அதனால சத்தம் போட்டு நீ உனக்கு ஒரு சேதமும் பண்ணிக்காத அப்படிங்கிறார். அமைதியா விட்டுருந்தாருன்னா அவன் வெட்டி அவனே செத்துருவான். நம்ம அமைதியா விட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க செத்துருவாங்க. அவங்க ஏன்னா வீழ்ச்சியில தான் இருக்கானுங்க, ஏன்னா அந்த இடத்துல தான் இருக்கானுங்க. விட்டா போயிடுவான், போனா ராஜ்யத்துக்கு நஷ்டம். நமக்கு கொஞ்ச நம்ம அன்ரினியூடு மைண்ட்ல இருந்தோம்னா, நமக்கு கொஞ்சம் அன்ரினியூட் மைண்ட்னா புதுப்பிக்கப்படாத சிந்தனை இருந்தோம்னா நம்ம சாட்சிகள் கூட சொல்லலாம், என்னை எதிர்த்தாங்க போயிட்டாங்க. ஆனா அவனுக்குள்ள இருக்கிறதான அவன் சிந்தனையை ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறதான துரைத்தனங்களும் அதிகாரங்களும் அவன் அதிலிருந்து விடுதலையாவதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. விடுதலையாய் சகேயுவை மாதிரி இன்ஸ்டன்டா டெலிவரன்ஸ், அதுதான் ஜெயம், அதுதான் ஜெயம். அந்த ஜெயத்திற்கு நம்மிடத்திலிருந்து அன்பு தொடர்ந்து இந்த உலகத்தில் கொட்ட ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் இயேசுவை விசுவாசிப்பதின் மூலம் நமக்குள்ளேருந்து புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. நாம் அந்த சாட்சிகளை தொடர்ந்து கேட்கிறோம். நேற்று நான் கேட்ட சில சாட்சிகள், ஒரு அக்கா சாட்சி சொல்கிறாங்க, நான் கொடுக்கவே மாட்டேன், நான் யாருக்கும் எதையும் கொடுக்கவே மாட்டேன், ஆனால் இப்போல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இது என்னது? தேவனுடைய வல்லமை நமக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறதுக்கான அடையாளங்கள். யாருக்குமே கொடுக்க மாட்டேன், எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி வச்சுப்பேன், எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி வச்சு சின்ன வயசுலன்னு சொல்கிறாங்க. இப்பொழுது எனக்கு தேவனை குறித்து புரியும் பொழுது, தேவன் என்ன செய்தார் என்று புரியும் பொழுது, ரட்சிப்பின் ரகசியம் புரியும் பொழுது, எனக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறதான வல்லமை இப்படியாக என்னை செய்ய வைக்கிறது. நமக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறதான தேவனுடைய வல்லமை நம்மளை துதிக்க வைக்கிறது, நம்மளை கொண்டாட வைக்கிறது, நம்மளை குதிக்க வைக்கிறது. ஒரு காலத்தில் கட்டுண்டவர்களாய் இருந்தோம், ஒரு காலத்தில் கட்டுண்டவர்களாய், கோபம் உள்ளவர்களாய், ஒரு காலத்தில் எரிச்சல் உள்ளவர்களாய் இருந்தோம். ஆனால் இப்பொழுதோ நமக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறதான தேவனுடைய வல்லமை, எபேசியர் 1:19, மகத்தான வல்லமை, mighty power which is working in us, நம்மளை மாற்றிக்கிட்டே வருது, நம்மளுடைய இருதயத்தை மாற்றிக்கிட்டே வருது. இதே இவ்வளவு செய்த தேவன் இவ்வளவு செய்த தேவன் இனிமேலும் செய்வார். தொடர்ந்து இந்த வல்லமை நமக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறது. மனது புதுப்பிக்கப்பட புதுப்பிக்கப்பட புதுப்பிக்கப்பட, புரிதல் உண்டாக உண்டாக உண்டாக. இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? வாயை திறந்து நாம் நம்மளுடையவர்களோடு நம்மளுடைய சொந்த குடும்பத்தில் நம்மளுக்கு நம்ம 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 நம்பி பேசக்கூடிய ஆட்கள்கிட்ட எந்த மனிதனும் எனக்கு எதிரியாக இருக்க முடியாது அப்படின்னு வாயை திறந்து நம்ம அறிக்கை பண்ணும் பொழுது நம்மளுடைய புரிதலுக்கு எதிரான யுத்தம் அது. இருதயம் ஒன்று சொல்ல வரும், இல்லை எனக்கு எந்த மனிதனும் மனுஷியும் எதிரியாக இருக்க முடியாது, அவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம் இதை பேச தொடங்கும் பொழுது, நாம் இதை அசர்ட் பண்ண தொடங்கும் பொழுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நாம் பேசி தான் நம்மளுடைய என்ன பண்ணுவோம், இருதயத்தில் இருக்கிற கட்டுகளை உடைப்போம். அப்புறம் அடுத்த லெவல் வந்து கிரியை, கையின் கிரியைகள். நம்மளுடைய எதிராளிக்கு ஒரு 10,000 ரூபா எடுத்து கொடுக்கிறது, ரிலீசிங், அன்பு செய்கிறது, அன்பு செய்கிறது, பேசுறது. ஒன்றுமே செய்ய முடியலன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மைலியை வாட்ஸ்அப்பில் அனுப்புறது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், நாங்கள் உங்களை நேசிக்கிறோம், நாங்கள் உங்களோடு கூட நிற்கிறோம், உங்களை தோற்க கர்த்தர் விடமாட்டார், நீங்கள் தோற்க கர்த்தர் விடமாட்டார், நாங்களும் விடமாட்டோம். இந்த மாதிரி செயலெல்லாம் எதிராளியினுடைய கோட்டையின் மீது டைரக்டா விழுகிற அடி. அவன் கட்டி வைத்திருக்கிற, அவர்கள் மனதிலே கட்டி வைத்திருக்கிற கோட்டையை உடைந்து விழுகிறதான அடி. அதுதான் சகேயுக்கு இயேசு கொடுத்த அடி. சகேயு இருதயத்தில் கட்டப்பட்டதான பிசாசின் கோட்டை அன்னைக்கு உடைஞ்சு விழுந்தது. எப்படின்னா, நான் இன்று உன்னோடு கூட நான் டின்னர் சாப்பிட விரும்புகிறேன், உன் வீட்டில் தங்க விரும்புகிறேன், வா. சகேயு மனதில் கட்டப்பட்ட கோட்டை என்னன்னா, எல்லாம் நம்மளை எதிர்க்கிறானுங்க, எல்லாம் நம்மளை இது பண்ணுறாங்க. நாம் இவங்களுக்கு தொடர்ந்து என்ன பண்ணுவோம், இன்ஃப்ளிக்ட் பண்ணுவோம், வேதனையை இன்ஃப்ளிக்ட் பண்ணுவோம். ஏன் இன்ஃப்ளிக்ட் பண்ணணும் வேதனையை? ஏன்னா இவனுங்கெல்லாம் நம்மளை எதிர்க்கிறானுங்க. ஆனால் இயேசு கொடுத்ததோ, நான் அவனை நேசிக்கிறேன் வா. உடனே சகேயுக்கு மனம் திரும்புதல் உண்டாகி, நான் விற்று நாளத்தனையாய் ரெண்டத்தனையாய் மூணத்தனையாய் மக்களுக்கு கொடுக்குறேன். மக்கள் அப்படி பார்த்தாங்க, என்னடா இவ்வளோ நாள் வாங்கி வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தான், இப்போ கொடுக்குறான், என்ன ஆச்சு? இயேசு ஷோட் his love. அதே தான் சிலுவையில் நடக்குது. ஸோ கர்த்தர் நம்மளை அன்பு செலுத்தும் பாத்திரமாக வைத்திருக்கிறார். அதற்காக அழைத்திருக்கிறார், அதற்காக ஃபேவர் பண்ணியிருக்கிறார், அதற்காக பவர் பண்ணியிருக்கிறார், வல்லமையை படுத்திருக்கிறார்.
வல்லமைப்படுத்திருக்கிறார். அப்பா, நன்றி சொல்லுகிறோம். We give you all the glory. இந்த புரிதலின் மீது உம்முடைய வல்லமை தரித்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்தாவியானவருடைய வல்லமை இந்த புரிதலின் மீது நிழலாடி இதை செய்கையாய், இதை வாழ்க்கையாய் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அநேகர் விடுதலையாவதற்காய் ஸ்தோத்திரம். அநேகர் மன்னிப்பை ரிலீஸ் பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். குடும்பங்கள் சேருவதற்காய் ஸ்தோத்திரம். என்னுடைய கணவன் எனக்கு எதிராளி இல்லைங்கிற புரிதல், என்னுடைய மனைவி எனக்கு எதிராளி இல்லைங்கிற புரிதல், என்னுடைய சகோதரிகள், என்னுடைய எதிர்விட்டார், யாரும் எந்த மனிதனும் எனக்கு எதிராளியாக இருக்க முடியாது அப்படிங்கிற புரிதல் உண்டாகட்டும். உம்முடைய ஜீவன் எங்களிலிருந்து புறப்படட்டும். உம்முடைய வல்லமை எங்களுடைய சரீரத்திலிருந்து வெளிப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். We give you all the glory. Oh, in Jesus' name. Amen. Amen.